கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தது நோக்கம் என்ன? அவர் ஏன் பிறந்தார்? கடவுள் ஏன் மனிதனாய் பிறந்தார்? இந்த இயேசு பிறந்ததுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் என்று நாம் பார்த்து வருகிறோம். அதன்படி இன்று நான் பார்க்க போகிற காரியம் லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஆமென். கிறிஸ்து எனும் இரட்சகர் நமக்கு பிறந்திருப்பது எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் செய்தி. ஆமென். இது கிறிஸ்தவர்களுக்கும் இல்லை மற்ற தேவனை வணங்குகிற ஊருக்கு மாத்திரம் அல்ல, தேவனை அறியாத உலகத்தில் பிறந்த எல்லா மனிதருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியாகும். ஆகவே எல்லா ஜனத்துக்கும் இந்த செய்தி அறிவிக்கப்பட வேண்டியது அவசியம். எல்லோரும் இதை அறிய வேண்டும். எல்லோருக்கும் சந்தோஷத்தை உண்டாக்க ஒருவர் பிறந்திருக்கிறார் என்ற காரியம் ஜனங்களுக்கு தேவை. இந்த உலகத்தில் மிக மிக தேவையான ஒன்று சந்தோஷம். எவ்வளவு இருந்தும், எவ்வளோ ஆஸ்திகள் இருந்தும், பதவி, புகழ், பெயர் இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் எத்தனை பேர் மரித்து விடுகிறார்கள். எத்தனை நடிகர் நடிகைகள் பல லட்சம் கோடி அவர்கள் வருமானம் இருந்தும் அவர் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, மன விரக்தியினால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த சந்தோஷம் எல்லோருக்கும் அவசியமாக இருக்கிறது. ஆகவே தேவன் சந்தோஷத்தை உண்டாக்க அவர் பிறந்தார். வாழ்க்கையில் எத்தனை காரியங்கள் தடையாக இருக்கிறது, எவ்வளோ காரியங்களில் நமக்கு விரக்தி இருக்கிறது, எல்லாவற்றையும் தேவன் மாற்றக்கூடியவர் அவர். சந்தோஷம் இதனாலே நமக்கு இல்லாமல் போனது. வாழ்க்கையில் ஏன் நாம் துக்கப்பட்டு கிடக்கிறோம்? இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றாள். ஆமென். இயேசு அப்படி என்ற பெயரின் பொருளே தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். தமது ஜனங்களின் பாவங்கள், ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர் ஜனங்கள். அவரை மாத்திரம் நம்புகிறவர்கள், அவரை மாத்திரம் வணங்குகிறவர்கள் அவருடைய ஜனங்கள். அவர்களுடைய பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். ரட்சிப்பினால் சந்தோஷம் உண்டாகும். தேவன் நம்ம ரட்சிக்கும் பொழுது, ரட்சிப்பு என்பது விடுவிக்கிற ஒரு காரியம். நம்ம ஏதாவது ஒன்று அகப்பட்டு கிடக்கும்போது நம்ம அதிலிருந்து விடுதலையாக ஒரு ரட்சகர் வருவார். அவர் தான் ரட்சகர்.
ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் வாசித்தால், என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். ஆமென். உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். தேவன் நம்மை ரட்சிப்பவர். அவருடைய ரட்சிப்பினாலே நாம் சந்தோஷம் அடைகிறோம். பல நாட்களாக நாம் விடுதலையாக முடியாத ஒரு காரியம், நாம் அந்த காரியத்திலிருந்து நம்ம யார் ரட்சிப்பாங்க என்று, யார் விடுவிப்பார்கள் என்று ஏங்கியிருக்கலாம். அந்த காரியத்திலிருந்து தேவன் ரட்சிக்கிறார். அதனால் நமக்கு சந்தோஷம் உண்டாகிறது. பகைஞரின் மேலே நம் வாய் திறந்திருக்கிறது, நம்முடைய கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படுகிறது. இது எல்லாமே ரட்சிப்புக்குள்ளே வரும். நம்ம மீது ஒருத்தர் நம்மை அடிக்கி அடிமையாக்கி நம்மை அடக்கி வச்சிருப்பாங்க சில காரணங்களால். அங்கிருந்து தேவன் நம் விடுவிக்கிறார், ரட்சிக்கிறார். அதனால் நாம் சந்தோஷப்பட வேண்டும். ரட்சிப்பு மிக முக்கியம். இந்த பாவ உலகத்திலே பாவத்தில் அகப்பட்டு கிடக்கிற மனிதர்கள் பாவத்தை விட்டு விரும்ப விலகி வரலாம்னு விரும்பினாலும் அவர்களால் முடியாது. குடிகாரன்னா பார்த்தீங்கன்னா அவன் இன்றைக்கி சொல்லுவான், கண்டிப்பாக நாளையிலேருந்து நான் இதை விட்டுடுவேன். ஆனால் மறுநாளும் அதே காரியத்தை செய்வான். ஏன்னா அதுலேருந்து அவன் விடுதலை ஆக முடியாது. அவனே மனசை வச்சாலும் நிச்சயமாக முடியாது. அந்த பாவத்திலிருந்து, அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை ஆக்கக்கூடியவர் ஆண்டவர் இயேசு. அப்படி நம்மை விடுவிக்கிற போகிறதால், ரட்சிக்கப் போகிறதுனால நாம் சந்தோஷப்பட வேண்டும். நிச்சயமாக நீங்கள் விசுவாசியுங்கள், தேவன் அந்த பழக்கத்திலிருந்து இன்னும் எதில் எதெல்லாம் அடிமைப்பட்டு கொடுக்கிறோமோ அங்கே எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் ரட்சிப்பார். அதற்காக பிறந்தார். அந்த ரட்சிப்பு நம்ம சந்தோஷம் உண்டாக்கும். இதுவே நம் சந்தோஷத்தை உண்டாக்கும் செய்தி. ரட்சிக்க ஒருவர் பிறந்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் பார்க்கலாம். மரணத்தின் கசப்பு அற்று போனதற்காக சந்தோஷம். ஆமென். மரணத்தின் கசப்பு அற்று போனது. வாழ்க்கையில் எவ்வளோ கசப்புகள் இருந்தாலும் சாக வேண்டும், மர மரித்து போக வேண்டும் என்ற அளவுக்கு கசப்பு சிலருக்கு வரும். அந்த மரணத்தின் கசப்பிலிருந்து தேவன் நம்மை நீக்கி விடுதலையாக்குகிறார். மரணத்தின் கசப்பு அற்று போகும்படி செய்தார். அதற்காக நாம் சந்தோஷப்பட வேண்டும். எத்தனையோ பேர் வாழ்க்கையில் ஏற்பட்ட காரியங்களால், மன உளைச்சலினால் மரித்து போகலாம்னு முடிவெடுக்கிறாங்க. உண்மையிலே ஆண்டவராக இயேசு அந்த மரணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க அவர் பிறந்தார். ஆகவே நாம் சந்தோஷப்பட வேண்டும். மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே இழந்தாலும் நாம் திரும்ப பெற்றுக்கலாம். ஆனால் உயிரை விட்டால் அந்த ஜீவன் போனால் அதை மீண்டும் பெற்ற முடியாது. அப்படிப்பட்ட மரணத்தின் கசப்பிலிருந்து தேவன் நம்மை ரட்சிக்கிறார். அதனால் நாம் சந்தோஷப்படணும். அந்த மரணத்தின் கசப்பு அற்று போனது, அதனால் சந்தோஷப்பட்டார்கள். அந்த வசனத்தில் வாசித்தா சந்தோஷமாக வந்தாங்க. ஆக மரணத்தின் கசப்பு அற்று போனது. ஆமென். அந்த மரணத்தின் பயம் நீங்கியது. அநேகர் வியாதிப்பட்டிருக்கலாம், மரித்து போவோமோ என்ற ஒரு பயத்தோடு இருக்கலாம். அந்த மரணத்தின் கசப்பிலிருந்து தேவன் நம்மை குணமாக்கி ஜீவனை தருவார். அந்த மரணத்தின் கசப்பு அற்று போனதால சந்தோஷம் உண்டாகும். இந்த சந்தோஷத்தை கொடுக்கவும் தேவன் பிறந்தார். அதுதான் நமக்கு சந்தோஷத்தை உண்டாக்கும் செய்தி. இயேசு பிறந்தார். மரணத்தின் கசப்பு அற்று போகும்படி அவர் அதற்காக வந்தார். ஆகவே நாம் சந்தோஷப்பட வேண்டும். அடுத்ததாக ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆறாம் வசனத்திலே பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு பிறந்ததுனால தான் சந்தோஷம் வந்தது. இங்கே ஒரு சந்தோஷம் வருகிறது. தாவீது பெலிஸ்தனை கொன்ற பின்பு எல்லாரும் சந்தோஷப்பட்டு கீத வாத்தியங்களோடு வருகிறாங்க. என்னவென்றால் சத்துரு அழிக்கப்பட்டான், அதனால சந்தோஷம். ஆமேன். நம்முடைய சத்துரு நமக்கு விரோதமாக இருக்கிற, நம்மை முன்னேற முடியாமல் இருக்கிற, நம்மால் மேற்கொள்ள முடியாது இருக்கிற எந்த காரியமானாலும் அது நமக்கு சத்துரு, அது அழிக்கப்படுகிறது. அதனாலே சந்தோஷம் உண்டாகிறது. தேவன் அந்த சந்தோஷத்தை கொடுக்கவும் பிறந்திருக்கிறார். நம்ம பார்க்கலாம், மலை போன்ற பெரிய ஒரு காரியம். அந்த கோலியாத் அரக்கன் மிகுந்த உயரத்தோடு பலத்தோடு இருக்கிறான். உண்மையிலேயே தாவீது பலத்துக்கும் அவன் பலத்துக்கும் பொருத்தமே இல்லை. அப்படிப்பட்டதை அழிக்க முடிந்தது எப்படி என்றால் தேவனாலே. இது போன்ற பெரிய மலை போன்ற எதுவானாலும் தேவன் அதிலிருந்து நம்மை ஜெயிக்க தேவன் பிறந்தார். அதனால் நாம் சந்தோஷப்பட வேண்டும். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே பார்க்கலாம். யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார், ஆகையால் சந்தோஷம் உண்டானது. தேவன் எந்த விதத்திலும் யுத்தம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் அவர் ஒரு இளைப்பாறுதல் தந்திருக்கார். அதற்காக தேவன் பிறந்தார். இதனால் உண்டாகிற சந்தோஷம், இந்த சந்தோஷத்துக்காக தேவன் வந்தார்.
அநேக காரியங்கள் எங்கே போனாலும் அநேக ஒருத்தருக்கு ஒரு சிலருக்கு பிரச்சனை தான் வரும். காரியம் உடனே அவங்க வாய்க்காது. ரொம்ப பிரச்சனையோட கடைசி நேரத்தில் சில காரியங்கள் முடியும், சில காரியங்கள் முடியாமலே போகும். யுத்தம், எங்கே போனாலும் யுத்தம், யுத்தம் பண்ணி தான் ஜெயிக்கணும், போராடி தான் அந்த காரியத்தை மேற்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து தேவன் நம்மை இளைப்பாற செய்யும்படி பிறந்திருக்கிறார். அதனால் உண்டாகிற சந்தோஷம் அவரால் உண்டாகிறது. அந்த அந்த சந்தோஷத்தை கொடுக்க தேவன் பிறந்தார். இப்படி அநேக சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு பூமியில் பிறந்தது சந்தோஷத்தை உண்டாக்கும் செய்தி என்றால், இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்மை தேவன் சந்தோஷப்படுத்துகிறார். இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறில் தேவன் ஜனத்தை ஆயத்தப்படுத்தினார். தேவன் ஆயத்தப்படுத்துகிறார். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துவார். அதனால் நாம் சந்தோஷப்படுகிறோம். நமக்கு எத்தனையோ தேவைகள் இருக்குது, எவ்வளவோ நம்ம எதிர்பார்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றையும் தேவன் ஆயத்தப்படுத்துகிறார், நமக்காக ஆயத்தம் செய்கிறார். அதற்காக நாம் சந்தோஷம் அடைவோம். இந்த சந்தோஷத்தை கொடுக்கவும் தேவன் நமக்கு நமக்காக பிறந்தார், நம் வாழ்க்கையில் வந்திருக்கிறார். நீதிமொழிகள் பதிமூன்று ஒன்பது சொல்லுகிறது, நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷத்தை கொடுக்கும். தேவன் பிறந்தார், வெளிச்சம் பிறந்தது. இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தை கண்டார்கள். அந்த வெளிச்சம் நமக்கு சந்தோஷம். தேவன் பிறந்தது தான் நமக்கு வெளிச்சம். நாம் இருளில் இருக்கிற நாம் வெளிச்சத்தை கண்டோம், அதனால் சந்தோஷம் அடைவோம். நம் வாழ்க்கையில் ஒளி வீசுகிறது, நம் இருளில் ஆன வாழ்வு மாறுகிறது. தேவன் நம்முள் பிறந்தார், நமக்குள் இருக்கிறார். இதனால் சந்தோஷம் உண்டாகிறது. இதனால் நாம் சந்தோஷப்பட வேண்டும். அநேக சந்தோஷங்கள் உண்டாகும், நமக்கு கிடைக்கிறது. ரோமர் பதினான்கு பதினேழின் படி பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம், தேவன் நம்மை வந்ததுனால அவர் நம்ம கொடுக்க போகிற பரிசுத்தாவியானவரால் நமக்கு சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும். அந்த சந்தோஷம் எங்கும் யாராலும் கொடுக்க முடியாது. ரோமர் பதினைந்து பதிமூன்றின் படி விசுவாசத்தினால் உண்டாகும் சந்தோஷம், அவர் விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கும். இது எல்லாமே நம் இயேசு பிறந்ததினால் நமக்கு கிடைக்கிற சந்தோஷம். இப்படி பல சந்தோஷங்களை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். இது நமக்கு மாத்திரமல்ல, எல்லா ஜனத்துக்கும் எல்லா ஜனத்துக்கும் அவர் நம்புகிறவர்கள் யாரானாலும் அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களும் அத்தனை பேர்களும் அவர்களுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தாரே. அந்த அதிகாரத்தின்படி அந்த பிள்ளைகளானவர்கள் எல்லோருக்குமே அந்த சந்தோஷம் நிச்சயம் உண்டு. நம் ஆண்டவரை இன்னுமா நம்புவோம், கர்த்தரிடத்தில் நெருங்கி வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.